அனைவருக்கும் வணக்கம். இது ஹைடெக் அகாடமியினுடைய ஃப்ரீ யூடியூப் கிளாஸஸ் ஹண்ட்ரட் நூறு நாளைக்கு உள்ள கிளாஸ்ல நம்ம உங்களை நான் இன்னைக்கு சந்திக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம புதிய பாடத்திட்டத்தினுடைய டிஎன்பிசியினுடைய புதிய பாடத்திட்டத்துல ஜிஎஸ் பகுதி, ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதியினுடைய பொது அறிவு பகுதியினுடைய யூனிட் சிக்ஸ் ஆறாவது அலகுல இருக்கக்கூடிய பார்க்க போறோம். ஸோ அதை நான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ண போறேன். ஸோ என்னுடைய பெயர் ஷஃபீக். ஸோ நான் இன்னைக்கு உங்களுக்கு யூனிட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதுல அந்த டாபிக் தான், அந்த சப்ஜெக்ட் தான் எடுக்க போறேன். அந்த சப்ஜெக்டினுடைய இன்னைக்கு நான் எடுக்க போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அப்போ அந்த ரிவால்ட்ஸை பத்தி, அந்த கிளர்ச்சிகளை பத்தி நான் என்ன செய்ய போறேன், இன்னைக்கு எடுக்க போறேன். ஸோ கிளாஸ்க்குள்ளாடி போகலாம். ஸோ நம்மளுடைய டாபிக் இன்னைக்கு பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, இதை பத்தி தான் இந்த டாபிக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போறோம். வாங்க கிளாஸ்க்குள்ளாடி போகலாம். ஸோ தமிழ்நாட்டினுடைய போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, முத நமக்கு ஆங்கிலேயர்களுடைய கிளர்ச்சி, அதாவது ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, பிரிட்டிஷினுடைய ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பிளாசி மற்றும் பக்சார் போருக்கு பிறகு இந்தியாவுல வந்து வலுவா கால் ஊன்றுறாங்க. அப்போ கர்நாடக போரினுடைய விளைவாக, அப்போ அவங்களுடைய இதுல பாத்தீங்கன்னா கர்நாடக போர் அப்படிங்கிற ஒரு போர் நடந்திருக்கும் முதன் முதலாக. கர்நாடக பகுதிகளில் வந்து என்ன செஞ்சிருக்கும், நடந்திருக்கும். சோ அந்த போரினுடைய விளைவு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த போர்ல ப பங்கு பெற்ற உள்நாட்டு அரசுகள் வந்து என்ன செஞ்சுதான் ஆங்கிலேயர்களிடமிருந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னா கடன் வாங்கியிருந்தாங்க. சோ அந்த கடனை திருப்பி அவங்களால கொடுக்க முடியாத பட்சத்துல அந்த உள்ளூர் அரசு அரசு அதாவது கர்நாடக நவாபா இருக்கட்டும், ஹைதராபாத் நிசாமாக இருக்கட்டும், ஆங்கிலேயர்கள்ட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சில பகுதிகளை கொடுத்து அந்த பகுதியிலிருந்து நீங்களே உங்களுடைய வரியை வந்து வாங்கிக்கிடுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கிடுங்க, கப்பத்தை வாங்கிக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. சோ அதனுடைய விளைவாக ஆங்கிலேயர்கள் நேரடியாக என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் பாளையக்காரர்கள்ட்ட வந்து வந்து என்ன செய்வாங்கன்னா கப்பத்தை வாங்க வருவாங்க. சோ பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை வந்து என்ன செய்வாங்க, எதிர்ப்பாங்க. அப்படி பாளையக்காரர்களுடைய புரட்சி வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக நடக்கும். பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சி அதை பத்தில தான் நம்ம என்ன செய்ய போறோம், கிளாஸஸ்ல வந்து நம்ம என்ன செய்வோம், பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப பாளையக்காரர்கள், அப்ப பாளையக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பாளையம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பகுதி. பாளையம் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாத்தை குறிக்குது. ஒரு பகுதியையோ ஒரு பகுதியையோ அல்லது ஒரு இராணுவ முகாமையோ குறிக்குது, முகாமையோ குறிக்கிறது, அல்லது ஒரு சிற்றரசு பகுதியை குறிக்குது, ஒரு சிறிய அரசரால் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பகுதியை வந்து குறிக்குது. அப்ப பாளையம் என்பது எதை குறிக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு பகுதி, ஒரு பார்ட் அல்லது ஒரு இராணுவ முகாம், ஒரு மிலிட்ரி கேம்ப் ஆர் அல்லது ஒரு ஒரு ஸ்மால் கிங்டத்தை வந்து குறிக்கிறதா என்னது பாளையம் அப்படின்னு சொல்றது. ஸோ பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு அழைத்தனா போலிகர், போலிக்கர், போலிக்கார் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு அழைச்சாங்கன்னா போலிக்கார் அப்படின்னு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க. சோ இவங்க வந்து இந்த பாளையக்காரர்கள் யாருன்னா ஒரு அரசருக்கு கப்பம் கட்டக்கூடிய குறுநில மன்னர்களாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய அரசருக்கும் அந்த பெரிய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நிர்வாகிகள் என்ன செய்வாங்கன்னா இந்த அரசுக்கு என்ன செய்வாங்க, டாக்ஸ் திரையை வந்து என்ன செய்வாங்க, செலுத்துவாங்க. சோ இதுதான் பாளையக்காரர் முறை. சரிங்களா? இந்த பாளையம் அப்படிங்கிற பகுதி ஒரு ஆளுக்கு எப்படி கொடுக்கப்படும் அப்படின்னா, அந்த பகுதி எப்படி கொடுக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனிநபர் ஆற்றிய ஒரு இராணுவ சேவைக்காக அல்லது அவர் நாட்டுக்கு செய்த சேவைக்காக அவர் கட்டுப்பாட்டு கீழே ஒரு பகுதி கொடுக்கப்படும். இப்ப நான் வந்து நான் நாட்டுக்காக மிலிட்ரி வந்து சேவை பண்ணியிருக்கேன், சிறப்பான முறையில நான் ஒரு தளபதியாக இருந்து ஆஹ் நாட்டுக்கு சேவை செஞ்சிருக்கேன்னா அரசர் என்ன செய்வார்னா எனக்கு ஒரு பகுதியை தருவார். அந்த பகுதியை தரும் பொழுது அந்த பகுதியை அந்த பகுதியினுடைய சட்ட ஒழுங்கையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு வந்துடும். அந்த மக்கள்கிட்ட இருந்து நான் என்ன செய்வேன், வரி வாங்குவேன். எதுக்காக? நிர்வாகத்தை நடத்துவதற்காக, அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து கரெக்டா பண்றதுக்காக நான் என்ன செய்வேன், வரி வாங்குவேன். அப்ப அப்படி வரி வாங்கும் பட்சத்துல நான் எனக்காக ஒரு பங்கை வந்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை என்னுடைய அரசர் என்னை யார் நியமிச்சதாரோ அவருக்கு வந்து நான் என்ன செய்வேன், செலுத்துவேன். சோ இதுதான் ஒரு அரசுக்கு, ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய குறுநில மன்னர்களாக இருந்தவர்கள் தான் யார், பாளையக்காரர்கள். சரியா? அப்ப இந்த பாளையக்காரர்கள் முறையை பொறுத்த வரைக்கும் யாரு இதை முத முத இன்ட்ரோ பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா சவுத் இந்தியாவில தான், தென்னிந்தியாவில தான் இது வந்து என்ன செய்யுது, முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இப்ப வாரங்கல் கர்நாடகா பகுதியில இருக்கு, இப்ப தெலுங்கானால இருக்கு. இந்த தெலுங்கானா பகுதியில முந்தி கர்நாடகா, ஆஹ் இப்ப வந்து தெலுங்கானா பகுதியில இருக்கு இந்த பகுதி வாரங்கல். இப்ப வாரங்கல் பகுதியினுடைய பிரதாபருத்தன் அப்படிங்கிறவர் தான் காக்கத்திய அரசர்.
ஒரு காக்கத்திய அரசன் பிரதாபருத்தர் அப்படிங்கிறவர் தான் என்ன செஞ்சிருப்பாருன்னா ஸோ இந்த பாளையக்காரர் முறைய இந்தியாவுல வந்து அறிமுகப்படுத்துவார். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய புது லெவன்த் புத்தகத்துல வந்து கொடுத்திருக்காங்க. பாளையக்காரர் முறையை இந்தியா முதலாக அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னா காக்கத்திய பேரரசர், காக்கத்திய வம்சத்தை சார்ந்த அந்த காக்கத்திய வம்சம் எங்க ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா தெலுங்கானால இருக்கக்கூடிய வாரங்கல், தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய வாரங்களை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ஆட்சி செய்த ரூல் பண்ண காக்கத்திய பேரரசர், அவருடைய பேர் என்னது? பிரதாபருத்ரன். சோ இவர் தான் வந்து என்ன செய்யறாருன்னா பாளையக்காரர் முறையை இந்தியாவுல அறிமுகப்படுத்துறாரு. சரிங்களா? அதுக்கு பிறகு இதை யார் அறிமுகப்படுத்துறா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணதேவர், அதாவது விஜயநகர பேரரசனுடைய ஆட்சி காலத்துல விஜயநகர பேரரசு அப்படின்னு உருவாக்கப்படும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணுகள்ல உருவாக்கப்படக்கூடிய இந்த பேரரசு. ஆஹ் அதுக்கு கீழே வந்து என்ன பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பேரரசு கீழே நாயக்கர் முறை அப்படிங்கிற ஒரு முறை உருவாகும். அந்த பேரரசு கீழே என்ன இருந்திருக்காங்கன்னா நாயக்கர்கள் அப்படிங்கிறது வருவாங்க. அப்ப தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ்நாடுனுடைய கிருஷ்ணதேவராயர், அதாவது விஜயநகர பேரரசனுடைய ஆட்சி காலத்தில் தமிழக பகுதிகள் என்ன செஞ்சுச்சுன்னா அவங்களுடைய பேரரசுக்கு கீழே வந்துச்சு. அப்ப அந்த தமிழக பகுதிகளை ஆட்சி செய்வதற்காக ஆட்சியாளர்களா போட்டாங்க. அவங்க பேர் தான் நாயக்கா. விஜயநகர பேரரசருடைய ஆட்சி காலத்தில் தமிழக பகுதிகள் இருந்துச்சு. இது சில தமிழக பகுதி, ஏன்னா குமார கம்பனா என்று சொல்லக்கூடியவர் வந்து தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்து ஆஹ் கேப்சர் பண்ணி தொண்டை மண்டல சதகத்தை வந்து என்ன செஞ்சிருப்பாரு, சம்புவராயன் இருந்து என்ன செஞ்சிருப்பாரு, கேப்சர் பண்ணியிருப்பாரு. சோ அந்த பகுதிகள்லாம் உங்க உள்ள இணைக்கப்பட்டது விஜயநகர பேரரசுக்குள்ள. அப்ப அந்த பகுதிகளை அந்த பகுதிகளை நிர்வகிப்பதற்காக நாயக்கர்கள் வந்து என்ன செய்யப்பட்டது, விஜயநகர பேரரசு போட்டாங்க. சோ அந்த நாயக்கர்ல ஒரு இம்பார்ட்டன்டான நாயக்கர் தான் யாருன்னா விஸ்வநாத நாயக்கர். சோ இவர் மதுரையே ஆட்சி செய்யக்கூடிய விஷ் விஜயநகர பேரரசு கீழே இருந்த மதுரையே ஆட்சி செய்யக்கூடிய நாயக்கர் தான் யாரு, விஸ்வநாத நாயக்கர். இந்த விஸ்வநாத நாயக்கருடைய தந்தை பேரும் நம்ம புக்ல சொல்லியிருக்கா, யாருன்னா நாகம நாயக்கர். விஸ்வ நாகம நாயக்கரினுடைய மகன் விஸ்வநாத நாயக்கர். சரியா? நாகம நாயக்கருடைய மகன் விஸ்வநாத நாயக்கர் என்ன செய்யறா, நாயக்கரா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல என்ன செய்யறாரா, பதவி ஏற்கிறாராம். சரியா? இவருக்கு ஒரு தளபதி இருக்கிறாரு. இந்த விஸ்வநாத நாயக்கருக்கு வந்து ஒரு தளபதி இருக்கிறாரு, படைத்தளபதி, ஒரு ராணுவ கமாண்டர் இருக்கிறார். அவருடைய பெயர் அரியநாதர். சோ இந்த விஸ்வநாத நாயக்கர் அரியநாதரனுடைய உதவியோடு தமிழகத்தில் டிஎன்ல தமிழகத்துல தமிழ்நாட்டுல என்ன செய்யறாருன்னா பாளையக்காரர்கள் முறையை அறிமுகப்படுத்துறாரு.
புரியுதா? அப்போ விஜயநகர பேரரசிற்கு கீழே இருக்கக்கூடிய நாயக்கர்கள், தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய நாயக்கர்கள், அதாவது விஸ்வநாத நாயக்கர், மதுரையினுடைய நாயக்கத்தை ஆட்சி செய்யக்கூடிய நாயக்கர், அவர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அரியநாதரினுடைய உதவியோடு என்ன செய்யறாரு, பாளையக்காரர் முறையை வந்து தமிழ்நாட்டுல தமிழகத்துல வந்து என்ன செய்யறாரு, இன்ட்ரோ பண்றாரு. அப்போ அவருடைய பாளையங்கள், அப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை பாளையங்கள் இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்கள், பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையங்கள் இருந்துச்சுன்னா எழுபத்தி ரெண்டு பாளையம் ஆஹ் பாளையக்காரர்கள் வந்து என்ன செஞ்சாங்க இருந்ததா சொல்லப்படுது. அப்ப இந்த பாளையக்காரர்களுடைய வேலை என்ன? அந்த நாயக்கர் அரசர் வந்து என்ன செய்வார், ஒரு பகுதியை ஒரு சிறந்த இராணுவ அரசருக்கு வந்து என்ன செய்வாங்க, ஒரு இராணுவ வீரருக்கு கொடுப்பாங்க. அப்போ அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த பாளையத்தை பெற்றவர்களுடைய வேலை பணிகள், ஒரு பாளையக்காரர்களுடைய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பாளையக்காரர்களுடைய பணி மூணு வகையான பணியை வந்து அவங்க என்ன செய்யணும் செய்யணும். ஒரு பாளையக்காரர்களுடைய பணி ஒண்ணு என்னதுன்னா, வரி வசூலிக்கக்கூடிய வரி வசூல் வரி வசூல் செய்யணும், சட்ட ஒழுங்க பாதுகாக்கணும், அதே போல நிர்வாகம், நீதி வழங்கல், இது எல்லாமே இவங்க கையில தான் இருக்கும். அந்த ஒரு ஏரியா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவினுடைய மக்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பும், அவங்கள்ட்ட இருந்து டாக்ஸ் கலெக்ட் பண்ண பொறுப்பும், அவங்களுக்கு வந்து நீதி வழங்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே யாரு கையில இருக்கும்? அந்த இடத்துல இருக்கக்கூடிய யார் நியம் பாளையக்காரரா நியமிக்கப்பட்டாரோ அந்த பாளையக்காரர் கையில தான் இருக்கும். சரியா? அப்ப இந்த வரி வசூல், இந்த டாக்ஸ் கலெக்ட் பண்றதைய அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா மூணு விதமா. இந்த வரி வசூலை தான் கலெக்ட் பண்ணக்கூடிய வரியை வந்து அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா மூணா பிரிக்கணும்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆஹ் வரி பாத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூறு தொண்ணூறு ரூபாய் வரியை வசூலிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். இந்த தொண்ணூறை மூணு பங்கா வைக்கணும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி மொத்தம் எவ்வளவா இருக்கு? தொண்ணூறு இருந்துச்சுன்னு வைங்களேன். அந்த தொண்ணூறை என்ன செய்யணும்னா அவங்க மூணு பங்கா வைக்கணும். அப்ப மூணு பங்கா வச்சா ஒரு பங்கு எவ்வளவு? முப்பது ரூபாய். அப்போ தான் வரி வசூலித்த பங்குல ஒரு பங்கா அவங்க என்ன செய்யணும்னா தன்னுடைய அரசருக்கு, அதாவது தன்னை யார் நியமித்தார்களோ அந்த அரசருக்கு வந்து என்ன செய்யணும், கொடுக்கணும். அதே போல அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பங்கை யாருக்கு கொடுக்கணும்னா தனக்கு கீழே இருக்கக்கூடிய இராணுவம் இருக்கு தெரியுமா, அந்த இராணுவத்தினுடைய செலவுக்கு. ஏன்னா ஒரு இராணுவ செலவு இராணுவ செலவு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும் சரியா? அந்த இராணுவத்துக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். மூணுல இன்னொரு பங்கை அவங்க அவங்களுடைய தேவைக்கு வந்து வச்சுக்கலாம், அவங்களுடைய தேவை, அவங்களுடைய நீட்ஸுக்கு வச்சுக்கலாம்.
புரியுதா? அப்போ பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பு செய்யக்கூடியவர்கள், அவங்க சட்ட ஒழுங்கு லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க. அவங்கதான் அந்த பகுதியினுடைய நிர்வாகத்தை வந்து என்ன செய்வாங்க, பார்த்துக்கிடுவாங்க. அவங்கதான் வந்து அங்கு ஏற்படக்கூடிய ஆஹ் சிக்கல்களுக்கு வந்து தீர்வும் வழங்கக்கூடியவராக வந்து என்ன செய்வாங்க, பாளையக்காரர் இருப்பாரு. பாளையக்காரரை பொறுத்த வரைக்கும் அவர் வசூலிக்கக்கூடிய வரியை வந்து மூணு பங்கா வைக்கணும். அதுல ஒரு பங்கு தன்னுடைய அரசருக்கு, தனக்கு மேல இருக்கக்கூடிய அரசருக்கு கொடுக்கணும். ரெண்டாவது பங்கை பாத்தீங்கன்னு சொன்னா அவர் தனக்கு கீழாக வச்சிருக்க அந்த பாளையக்காரர் தனக்கு கீழாக வச்சிருக்கக்கூடிய இராணுவத்திற்கு வந்து என்ன செய்யணும், செலவழிக்கணும். அடுத்து மூணாவது பங்கை தன்னுடைய தேவைக்காக வந்து செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். இவ்வாறுதான் வந்து என்ன செய்யும் அவங்களுடைய வரி வசூலிப்பு அப்படிங்கிற இது இருக்கும். சோ இப்படி வரி வசூலிக்கக்கூடியதை வந்து என்னன்னு அழைப்பாங்கன்னா, இப்ப காவல் பிச்சை வரி வசூலிப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இப்படி அவங்க மக்கள்கிட்ட இருந்து வரி வசூலிக்கக்கூடிய வரியினுடைய இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா காவல் பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களை வந்து காக்கக்கூடிய கடமைக்கு என்ன பேருன்னா அரசு காவல் அப்படின்னு பேர் இருந்துச்சு. மக்களை இவங்க காக்குறாங்கல்ல, அரசு காவல் அல்லது படிக்காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மக்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த சேவைக்கு பேர் என்னது, அவங்கள மக்களை காக்கக்கூடிய அந்த கடமைக்கு பேர் என்னதுன்னா அரசு காவல் அல்லது படிக்காவல் என்று சொல்லப்படும். மக்கள்கிட்ட இவங்க வந்து வாங்கக்கூடிய வரியினுடைய பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா என்னன்னு அழைக்கப்படுதுன்னா காவல் பிச்சை. காவல் காப்பதற்காக மக்களிடமிருந்து வா வாங்கக்கூடிய அந்த வந்து வந்து காவல் பிச்சை, டாக்ஸ் தான் என்னது காவல் பிச்சை அப்படின்னு. ராணுவம் இவங்க கீழே இருக்குமான்னு கேட்டா ஆமா இருக்கும். இந்த ராணுவம் எதுக்காக வச்சிருக்காங்கன்னா தன்னை ஒரு ஆள் நியமிச்சார்ல, அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த ராணுவம் என்ன செய்யும்னா அவருக்கு உதவும். அவர் இப்ப பாத்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர், மதுரை நாயக்கரா இருக்கக்கூடிய விஸ்வநாதன் நாயக்கர் தனக்கு பாளையக்காரர்களை வச்சிருக்காங்க. இவர் என்ன செய்வாரு, பாளையக்காரர்கள் வசூலிக்கக்கூடிய வரியில ஒரு பங்கு யாருக்கு போகும், விஸ்வநாத நாயக்கருக்கு போகும். சப்போஸ் விஸ்வநாத நாயக்கர் யாராவது இப்போ வந்து தாக்க வராங்க, அவங்களுடைய டைனஸ்டியை பிடிக்க வராங்க, அரசு அந்த பகுதியை பிடிக்க வராங்கன்னு சொன்னா இந்த பாளையக்காரர்களுடைய ராணுவம் என்பது யாருக்கு உதவி செய்யும்னா மதுரை பா விஸ்வநாத நாயக்கருக்கு உதவி செய்யும், அந்த நாயக்கருக்கு வந்து உதவி செய்யும். அப்போ நாயக்கர்களினுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாளையக்காரர்கள் உதவினார்கள். ஒரு ஸ்டேட்மெண்ட் புத்தகத்துல இருக்கு, இந்த வார்த்தை புத்தகத்துல இருக்கு. அப்படின்னா நாயக்கார நாயக்கக்காரர்களினுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, நாயக்கக்காரர்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாளையக்காரர்கள் உதவினர். அதே போல பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசை பொறுத்த வரைக்கும் விஜயநகர பேரரசு தான் எதை நியமிச்சாங்க, நாயக்கர்களை நியமிச்சாங்க. விஜயநகர பேரரசர் அரசர்கள் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக யார் உதவுனாங்க, நாயக்கர்கள் உதவினார்கள். இப்படிதான் ஸோ புரிஞ்சுதா? நிர்வாகத்திற்காக தான் பிரிச்சு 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 என்ன செஞ்சிருப்பாங்க, எல்லாமே வச்சிருப்பாங்க. புரியுதா? இப்ப இதுதான் பாளையக்காரர்கள். அப்போ பாளையக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான். பாளையக்காரர்கள்னா என்னது? பாளையம் என்பது ஒரு பகுதி அல்லது இராணுவம் அல்லது ஒரு சிற்றரசு ஆஹ் பகுதியாக இருக்கும். இராணுவ முகாம் அல்லது ஒரு சிற்றரசு பகுதியா இருக்கும். ஆங்கிலேயர்கள் இவங்களை வந்து போலிக்கர் அப்படின்னு சொன்னாங்க. நாயக்கர் முறையே தமிழ்நாட்டுல முத முதலாக இன்ட்ரோ பண்ணது யாருன்னா மதுரையை நாயக்கராக நியமிக்கப்பட்ட விஸ்வநாத நாயக்கர். அவருடைய படைத்தளபதியாக இருக்கக்கூடிய அரியநாதருடைய உதவியோடு இதை தமிழகத்துல வந்து என்ன செஞ்சாங்கன்னா இன்ட்ரோ பண்ணாங்க. சரியா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பரம்பரை பரம்பரை எத்தனை பாளையக்காரர்கள் இருந்தாங்கன்னு கேட்டா எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் வந்து என்ன செஞ்சுச்சு இருந்ததாக சொல்லப்படுது. பாளையக்காரர்களுடைய வேலை தனக்கு கொடுக்கப்பட்ட இடத்தினுடைய நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் வரி வசூலிக்கக்கூடிய அதிகாரமும் அவங்க கையில தான் இருக்கும். அவங்க தான் எல்லாத்தையுமே என்ன செய்யணும், மெயின்டைன் பண்ணணும். சரிங்களா? இதை நம்ம இதுல பார்த்தோம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பாளையக்காரருக்கும் ஆங்கிலேயருக்கும் எதுக்கா எதுக்காக பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பாளையக்காரருக்கும் ஆங்கிலேயருக்கும் எதுக்காக பிரச்சனை வருதுன்னு சொன்னா, ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் தங்களை வந்து வலுவாக காலூன்றுவதற்கு அவங்க முதல் முதல்ல போட்ட போர் என்னன்னா, இங்க இந்தியாவுல நடந்த போர் என்னன்னா கர்நாடகா போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முதலாம் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர்னு மூணு போர்கள் வந்து என்ன செய்யப்படும், நடைபெறும். முதலாம் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர். சோ இதுல யாரு யாரு சண்டை போட்டுக்கிடுவாங்கன்னா பிரிட்டிஷும் பிரெஞ்சும் வந்து என்ன செய்வாங்க, தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக இங்க என்ன செஞ்சிருப்பாங்க, இந்தியாவில் நிலைநிறுத்துவதற்காக சண்டை போட்டிருப்பாங்க. இதுல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான் வந்து என்ன செய்வாங்க, ஜெயிப்பாங்க. அதாவது ஆங்கிலேயர்னா பிரிட்டிஷ்காரங்க தான் வந்து என்ன செய்வாங்க, ஒரு கம்பெனி, பிரிட்டிஷினுடைய ஒரு கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து என்ன செய்யும்னா ஜெயிக்கும். ஸோ இப்ப விஷயம் என்னன்னா, முதலாம் கர்நாடக போர்ல ஸ்ட்ரைட்டாவே ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. யாரும் யாரும் முதலாம் கர்நாடக போர்ல பிரிட்டிஷும் பிரான்சும் ஸ்ட்ரைட்டாகவே என்ன செய்வாங்க, சண்டை போடுவாங்க. ஆனா ரெண்டாவது கர்நாடக போர்ல அப்படி கிடையாது. இங்க இந்தியாவில இருக்கக்கூடிய இரண்டு மன்னர்களை வந்து ஏவி விட்டுட்டு இவங்க பேக் போனா நின்னுட்டு வந்து என்ன செய்வாங்கன்னா சண்டை போடுவாங்க. சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கர்நாடகாவினுடைய பகுதி, கர்நாடக நவாப் நவாபுக்கும் ஹைதராபாத் நிசாம், சோ இந்த பகுதியினுடைய வாரிசுரிமை போர் நடக்கும். இப்ப கர்நாடக நவாபுக்கு வேண்டி ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க, குடும்பத்தை சார்ந்த ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க. அதே போல ஹைதராபாத் நிசாமினுடைய அந்த பதவிக்காக அங்க குடும்பத்தை சார்ந்த ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க. சோ இதுக்கு பேக் போனா நின்று இந்த சண்டையை ஏவி விட்டு தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்த பார்த்தவர்கள் தான் யாரு, பிரிட்டிஷும் பிரெஞ்சும். புரியுதா புரியலையா? சோ இதுக்காக அந்த உள்ளூர் அரசர்கள் என்ன செய்வாங்கன்னா, பிரிட்டிஷ்ல இருந்து பிரிட்டிஷ் ஆதரவாளர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா நிறைய பணம் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அது ஒரு கம்பெனி, போர்ல வந்து நம்ம வந்து வெற்றி பெறணும்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அப்போ கர்நாடக போரினுடைய விளைவாக கர்நாடக நவாப் என்ன செய்வாருன்னா ஆங்கிலேயர்கிட்ட இருந்து என்ன செய்வாங்கன்னா நிறைய பணம் வாங்குவார். அந்த பணத்தை அவரால் திருப்பி கொடுக்க முடியாது. அப்படி திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்துல அந்த கர்நாடக நவாப் என்ன சொல்லுவாருன்னா, சில பகுதிகளை ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்துட்டு இந்த பகுதியினுடைய வரி வசூலை நீங்க எடுத்துக்கிடுங்க, நான் தரக்கூடிய வேண்டிய பணத்தாக கழிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவார். சொல்றது புரியுதா? என்ன சொல்லுவாருன்னா, அந்த கர்நாடகா போர்ல வந்து ஆங்கிலேயர்கள் செலவழித்து செலவழித்த பணத்தை வந்து கர்நாடக நவாப்ட்ட கேட்கும் பொழுது கர்நாடக நவாப் என்ன செய்யறாருன்னா, சில பகுதியிலிருந்து தனக்கு கீழே கர்நாடக நவாபுக்கு கீழே பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்ல இருந்து சில பகுதிகள்ல இருந்து நீங்க என்ன செய்யுங்க, டாக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் என்ன செய்வாங்கன்னா நேரடியா அந்த பகுதிகளுக்கு போவாங்க. அந்த பகுதிகளை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் யார்? பாளையக்காரர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ டைரக்டா போய் அவங்கள்ட்ட போய் வந்து நீங்க எங்களுக்கு டாக்ஸ் தான்னு கேட்கும் பொழுது என்ன செய்யறாங்க, அங்க ஒரு கிளாஷ் வந்து உண்டாகுது, ஒரு கான்ஃபிளிக்ஸ் வந்து ஒரு மோதல் போக்கு உண்டாகுது. அதுதான் பாளையக்காரர்களுடைய புரட்சியா வந்து என்ன செய்து வெடிக்குது. சொல்றது புரியுதா? சோ இதுதான் வந்து பாளையக்காரர்கள் புரட்சி வந்து உருவாவதற்கு காரணமாக இருந்த இருந்த விஷயங்கள். சரிங்களா? சோ பாளையக்காரர்களுடைய புரட்சி உருவாவதற்கு காரணமாக இருந்த விஷயங்கள்னு பார்க்கும்போது இந்த இந்த மாதிரி விஷயங்கள் தான் பாளையக்காரர்கள் புரட்சி. அதாவது இதுதான் காரணமாக கர்நாடக போரினுடைய விளைவாக கர்நாடக நவாப் வாங்கின டாக்ஸஸ், அந்த பணத்தை வந்து என்ன செய்ய முடியல, திருப்பி செலுத்த முடியல. அப்ப கர்நாடக நவாப் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து என்ன செய்யுங்க, நான் சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் போய் வந்து நீங்க என்ன செய்யுங்க, டாக்ஸை வாங்கிக்கிடுங்கன்னு சொல்றாங்க. ஆங்கிலேய ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அவங்கள்ட்ட போகுது, அங்க மோதல் வெடிக்குது. அதன் மூலமாக என்ன செய்யுது, பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சி வந்து உருவாகுது. சோ இதுதான் வந்து பாளையக்காரர் கிளர்ச்சிக்கான காரணம். சோ நம்ம இந்த வீடியோல அப்படின்னு பார்த்தோம். சோ இதை பத்தி இந்த வீடியோல நம்ம வந்து என்ன செஞ்சோம், ஒரு மேலோட்டமாக தான் வந்து என்ன செஞ்சிருக்கோம், பார்த்திருக்கோம். இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா ரொம்ப தெளிவா ஒவ்வொரு விஷயங்களையும் கிளீனா அக்யூரேசியா பிளஸ் ஷார்ட்கட்ஸோடு உங்களுக்கு சொல்லி தரணும்னா நம்மளுடைய ஹைடெக் அகாடமியை வந்து நீங்க என்ன செய்யுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹைடெக் அகாடமியை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மண்டே டு சாட்டர்டே டெய்லியுமே பாத்தீங்கன்னா two hours class evening six thirty to eight thirty எடுத்துட்டு இருக்கோம். அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அகாடமியினுடைய ஹெட் பிரான்ச்சா இருக்கக்கூடிய சென்னையில வந்து நம்ம ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம அகாடமியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியினுடைய புதிய பாடத்திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட பதினாறு புத்தகங்களை வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். அதுல மூன்று புத்தகங்கள் தமிழ் புத்தகங்களுக்காக வெளியிட்டிருக்கோம். அது ஜிஎஸ்ஐ சார்ந்த புத்தகங்கள், மேக்ஸுக்கு ரெண்டு வெளியிட்டிருக்கோம், மிச்சம் இருக்கிறது ஜிஎஸ்க்கு வெளியிட்டிருக்கோம். நம்ம புதிய பாடத்திட்டத்தின் கீழ் வந்து நம்ம செஞ்சிருக்கோம் தமிழ்நாட்டினுடைய பற்றியும் தமிழ்நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தை பற்றியும் நம்ம புக்கு போட்டிருக்கோம். ஸோ இந்த புத்தகங்களை வாங்கி படிச்சு வரக்கூடிய group four, group one, group two, two ஏனுடைய வெற்றியாளர்களாக நீங்க வருவதற்கு எனக்கு வாழ்த்துக்கள். சோ இந்த வீடியோல நம்ம பார்த்த பாளையக்காரர்கள்னா என்ன, பாளையக்காரர்களுடைய புரட்சியின் ஆஹ் புரட்சியினுடைய காரணம் என்னன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீக்ல எந்தெந்த பாளையக்காரர்கள் யார் யார், நெக்ஸ்ட் வீடியோல எந்தெந்த வீக்ல எந்தெந்த பாளையக்காரர்கள் யாருக்கு யார் கூட சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா பார்க்கலாம். Thank you.